Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? உள்ளத்தின் குரல். சுயமரியாதை. சுயமரியாதைக்கு மிகவும் முக்கியமான இடம் உண்டு. இது ஒரு நபரின் ஆன்மாவின் அடித்தளம் போன்றது. சுயமரியாதை இல்லாத வாழ்க்கை வேரில்லா மரம் போலவோ அஸ்திவாரம் இல்லாத கட்டிடம் போலவோ ஆகிவிடும். சுயமரியாதை என்பது பிறர் நம்மை எப்படி நடத்துகின்றார்கள் என்பதை மட்டும் குறிக்காது. நாம் நம்மையே எப்படி மதிக்கின்றோம், நமது செயல்களுக்கு நாமே எப்படி பொறுப்பேற்கிறோம் என்பதையும் குறிக்கின்றது. ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்த கருணாகரன் என்ற இளைஞனின் ஒரு சிறிய கதை. அவன் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். அவனது தந்தை சிறிய வயல்வெளியில் கூலியாளராக வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றினார். கருணாகரன் படிப்பில் மிகவும் தேர்ந்தவன். அவனுடைய வகுப்பு ஆசிரியர் அவனது புத்திசாலித்தனத்தையும் கடின உழைப்பையும் பாராட்டுவார். ஆனால் ஏழ்மை காரணமாக பள்ளியில் சில பணக்கார குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் அவனை கேலி செய்வதுண்டு. அவனது கிழிந்த உடைகள், பழைய புத்தகங்களையும் பார்த்து அவமானப்படுத்துவார்கள். ஒரு நாள் பள்ளியில் ஒரு முக்கியமான போட்டி நடந்தது. வெற்றி பெறும் மாணவருக்கு ஒரு பரிசும் மானியமும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கருணாகரன் முழு மனதோடு பங்கேற்றான். போட்டியில் முடிவில் அவனே முதலிடம் பிடித்தான். ஆனால் இரண்டாவது இடம் பிடித்த ஒரு பணக்கார மாணவன் தந்தை பள்ளி மேலாளரை அணுகி தனது பிள்ளைக்கு முதலிடம் கிடைக்கும்படி சொல்லி பணத்தை வழங்க முயன்றார். பள்ளி மேலாளர் இந்த விஷயத்தை கருணாகரனின் வகுப்பு ஆசிரியரிடம் கூறினார். ஆசிரியர் கருணாகரனை அழைத்து, மகனே, இந்த போட்டியில் நீ தான் வெற்றி பெற வேண்டும். ஆனால் ஒருவர் பணத்தை கொடுத்து முதலிடம் வாங்க விரும்புகின்றார். நீ விரும்பினால் நாம் உனக்கு சில புத்தகங்களை வாங்கி தருகின்றோம். நீ இரண்டாவது இடத்திற்கு சம்மதிக்கலாம் என்றார். கருணாகரனின் முகம் வாடிவிட்டது. அவன் சிறிது நேரம் யோசித்தான். பின்னர் நிமிர்ந்து நின்று தைரியமாக பேசினான். சார், எனக்கு எந்த இடமும் தேவையில்லை. ஆனால் எனது கடின உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைக்க வேண்டிய மரியாதை எனக்கு தேவை. நான் என் வெற்றியை விற்க மாட்டேன். இந்த பரிசு எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் என் சுயமரியாதையை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. அவனுடைய வார்த்தைகள் அந்த அறையில் இருந்த அனைவரின் இதயத்தையும் தொட்டன. ஆசிரியரின் கண்கள் நீரால் நிறைந்தன. மேலாளர் கருணாகரனின் துணிவையும் நேர்மையையும் பாராட்டினார். அவர் உடனே அந்த பணக்காரரின் கோரிக்கையை நிராகரித்து கருணாகரனை தான் வெற்றியாளர் என்று அறிவித்தார். அன்று முதல் பள்ளியில் யாரும் கருணாகரனை இழிவாக பேச தைரியப்படவில்லை. அவனது சுயமரியாதை மற்றவர்களின் மரியாதையையும் கூட வாங்கி கொடுத்தது. அவன் மேலும் கடினமாக படித்து பின்னாளில் ஒரு சிறந்த ஆசிரியராக ஆனான். அவன் எப்பொழுதும் தன் மாணவர்களுக்கு சொல்வான், பணத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம், நேரத்தை இழந்தால் மீண்டும் பெற முடியாது. ஆனால் சுயமரியாதை இழந்தால் அனைத்தும் போய்விடும். அதுதான் நம்மில் ஒவ்வொருவருக்கும் உள்ள மிக பெரிய சொத்து. ஆம், சுயமரியாதை என்பது வெளியில் இருந்து கிடைக்கும் ஒன்றல்ல. அது நமது உள்ளத்தில் இருந்து வெளிப்படும் ஒரு உள்பலம், ஒரு உள் வெளிச்சம். அதை காப்பாற்றிக் கொள்வதே வாழ்க்கையின் மிக முக்கிய வெற்றியாகும் என்று கூறினான். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.